வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க வர்ற தேர்தலை பார்ப்போம்.
ஏங்க அவர் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு, நல்லா கவனிங்க.
நீங்க ஒரு பத்து பதினஞ்சு பத்து நீங்க சட்டமன்ற உறுப்பினர்ல மண்ணின் மைந்தர்களாகிய நீங்க
அவர் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. எனக்கு வந்து அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, உன்னையெல்லாம் நான் வந்து கோடையில பாக்கணுமான்னு கேக்குறாருல்ல.
இல்ல இல்ல நாங்க வந்து இதுக்கு வேற மாதிரி சொல்லுவோம். அசிங்கமா இருந்தா செத்துப்போம் மூதேவி அப்படின்னு சொல்லுவோம் நான் எங்க ஸ்டைல்ல.
என்ன
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது.
அப்போ ஒன்றிய அரசு தான் நீங்க கேட்கணும், பாஜகவை தான் நீங்க கேட்கணும். பாஜகவை கேட்க வக்கு இல்லாம நான் வந்து உங்ககிட்ட கேட்டா நீ மத்திய அரசை கேளுன்னு சொல்லி சொன்னா நீ மத்திய அரசை கேளு, ஏன் கேட்க மாட்ற? மத்திய அரசு கேட்கற கேட்க பயப்படுற, ஏன் பம்புற? சத்திரியர் என்றால் ம் ம் என்று சொல்ல வேண்டும். மோடியை பார்த்து ஐயா ம் ம் கணக்கெடுங்க சொல்லு, ஏன் அப்பா மட்டும் வாயை பொத்திக்கிற நீ? அப்ப நம்ம உனக்கு என்னாச்சு? சொன்னது யாரு? Anbumani ramadoss தானே.
சரி
அந்த அம்மா தமிழ்நாடு பேர் நாங்கள் வாசிக்க முடியாதுன்னா இவர் ஆமா அப்படின்னார்ல, தமிழ்நாடு பேர் எதுக்கே வாசிக்கணும் அப்படின்னார்ல. வெக்கம் இல்லாமல் தமிழ்நாட்டில இருந்து போயிட்டு தமிழ்நாடு பேர் நாங்கள் வாசிக்க மாட்டோம், இருபத்தஞ்சு ஆளை கொடுங்க அப்படின்னு சொல்றீங்களா நீங்க?
அடக்கி என்னங்க அடக்கி வாசிக்கல, புரியல எங்களுக்கு. என்ன என்ன பேசணும்னு சொல்லுங்க, அதை நாங்க பேசிடுறோம். எந்த மீடியா நீங்க? எந்த மீடியா நீங்க? இல்ல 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 எந்த மீடியான்னு கேட்கறேன். இல்ல இல்ல அது கேட்கறேனே.
மட்டும் இல்லைங்க, இனி வாழ்நாள் முழுக்க அவர் அழுத்தா இருக்க போறாரு.
அது காரணம் சாதி வாரி கணக்கு தான் சொல்றாங்கல்ல.
அதைத்தான் சொல்றேன், சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா?
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றேன். நீங்க பாஜக சட்டையை பிடிச்சி கேட்கணும், சாதிவாரி கணக்கெடுக்கிறா மயிரே அப்படின்னு கேட்கணும். கேட்கிற துணிச்சல் இருக்கா? அங்க துணிச்சல் இல்லை. காங்கிரஸ்ல நாங்க எடுப்போம்னு சொல்றாங்க, அதை ஆதரிக்க உனக்கு வக்கு இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணாங்க? இந்த அம்மா வாக்கு வாங்குவதற்காக, இந்த கட்சி உயிரோட என்ன இருக்குப்பா அப்படின்னு காட்டுறதுக்காக தொண்டர்கள் மத்தியில விஜயகாந்தை போட்டு அவர் கையே தூக்க முடியாது, இவங்களா கையை தூக்கி காட்டுறது. ஒரு பக்கம் தலை சாயும், விஜயகாந்த் தலை சாயும், தலையை நிமித்துறது, இதெல்லாம் எதுக்காக செஞ்சீங்க?
ஆமா,
ஒரு நல்ல இன்டர்வியூ வந்து நீங்க நகைச்சுவை ஆக்காதீங்க. அவர் கோவப்படலை, அவர் கோவம் இல்லைங்க, அவர் கோமாளித்தனம் பண்றாரு.
நகைச்சுவையா கலங்க, அதோட கோவத்தோட வெளிப்பாடு தானே அது.
உங்களுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. நான் எடுத்த உதாரணம் சொல்லிட்டேன். நீங்க வடிவேலுக்கு நகைச்சுவை பாருங்க, முகத்தை வர்றப்ப வச்சுட்டு கால் கிடுன்னு இருக்கும். அதே தான்.
என்ன பில்டிங் டாங் பேஸ்ட் மட்டும் வீக்குன்ற மாதிரியா காமெடி ஆக்குறீங்களா நீங்க?
ஆமா, அதே தான், அதே ஆ நான் காமெடி ஆக்கல, ஐயா தான் அப்படி பேசியிருக்காரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உங்ககிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்?
பானையை உடைப்போம், அதாவது திருமாவளவனோட சின்னம், அதை வந்து உடைக்க போறாரு, அதாவது இவர் தோற்கடிக்க போறாரு அப்படி சொன்னாரு. ஆனா கடைசியில மக்கள் என்ன பண்ணாங்க, பானையை தூக்கி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை. ஆனா மாம்பழ கொட்டையை நசுக்கி விட்டாங்க, மாங்கொட்டையை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாங்க.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் கருஞ்சட்டைப்படையின் திரு Maniamuthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக Ramadoss பேசுறதை பார்த்துருப்பீங்க, அதுவே ரெண்டு நாட்களாக வைரலாக இருந்தது. அவர் பேசக்கூடிய தொனி என்பது முன் எப்பொழுதும் இல்லாதை விட கொஞ்சம் காட்டமாக இருக்கிறது, ஒருமையில் இருக்கிறது. யார் வீட்டு அப்பஞ்சோட்டு சத்தா கேட்குறேன், உங்கள்கிட்ட வந்து கோட்டையில் பேசுறதுக்கும் இந்த பத்து புள்ளி அஞ்சு வாங்குறதுக்கும் அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு ஒருமையில பேசியிருக்கா. யார் நீ அப்படின்றலாம் கொஸ்டின் பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டமா?
சில வீடுகளில் இந்த வயதான முதியவர்கள் இருப்பாங்க. அதாவது கடைசி காலம் சொல்லுவோம்ல, சாக போகிற காலகட்டங்கள்ல இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லாரும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, வாய்க்கு வந்ததை பேசுவாங்க, தவறான செய்திகளை பேசுவாங்க, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று ஆற்றாமை, இன்னொன்று நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க, புள்ள கவனிக்க மாட்டேங்குது, பேரம்பேத்தி கவனிக்க மாட்டான், எப்போ வேணாலும் செத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் சில முதியவர்கள், எல்லாரும் இல்லை, சில முதியவர்கள் நம்ம வீட்டில் பேசுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயதான தாத்தா பாட்டி அப்பத்தாக்கள்லாம் பேசுகிற பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு ஆற்றாமையில் அந்த மக்கள் நம்மளை திரும்பியே பார்க்க மாட்டாங்களே, அதுதான் அதான் சொல்கிறேன்.
அவர் ஒரு அரசியல் தலைவர்.
அப்படி ஒரு ஆற்றாமையில் இந்த மக்கள் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்களே, கொஞ்சம் கூட நம்மளை சீண்ட மாட்டாங்களே, நம்மளை சீன்றதுக்கு நாதி இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லை, அப்படியே அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்க இந்த Ramadoss பேசியிருக்காரு. அவர் ஏன் இப்படி பேசுறாருன்னா, உச்சகட்ட விரக்தியில் இருக்கார். வயசு கடந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு கலைஞருக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அதிக வயது கொண்ட அரசியல்வாதி, ஒரு பழுத்த அரசியல்வாதின்னு சொல்ல முடியா, அப்படி பழுத்த அரசியல்வாதி Ramadoss தான்.
ம்
நல்லகண்ணு ஐயாவுக்கு பிறகு வயதுல கூட மூத்தவர், இல்லை அரசியல் அனுபவத்திலேயே மூத்தவர்னா Ramadoss தான், வேற யாரும் கிடையாது. மற்றவங்களாம் வயது கொஞ்சம் குறைவானவர்களாக இருக்கிறாங்க. அதனால வயது அதிகமாயிடுச்சு, விரக்தியும் ஆகிப்போச்சு.
நீங்க விரக்திங்கிறீங்க, வயசாயிருச்சுங்கிறீங்க.
ம்
அவர் என்ன சொல்றாரு? என்னமோ நடக்க போகுது, அண்டம் கிடுகிடுக்க போகுதுன்றாரு.
ம்
நீங்க சாதாரணமா பேசுறீங்க.
நீங்க நல்லா கவனிங்க, என்னமோ நடக்க போகுது, அண்டம் கிழங்கு போகுதுன்னு சொல்றாரு.
ஆமா,
அவர் செய்ய போறான்னு சொன்னாரா? அவர் எதையும் செய்ய மாட்டார். அவரும் அவருடைய மகனும் வீட்டில் உட்காந்துக்குவாங்க.
சரி,
அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு தான் சாலை மறியல் பண்ண சொல்லுவாரு, ரயில்ல கல்லெறிய சொல்லுவாரு.
ஆமா,
அவங்கள இளைஞர்கள்ல இவங்க வீட்டுல சொகுசா உட்காந்துக்குவாங்க. அப்ப இவருக்கு ஒண்ணுமே ஆக போறதில்ல.
அது
இழப்பு யாருக்கு? இவர் சொல்ற அண்டம் கிழுடுங்க போகுது அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? மிரட்டுறீங்க. நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா அப்படின்னா, இவர் வட மாவட்டத்துல மறுபடியும் ரயில்ல கல்ல விட்டு எறிய போறாரு, பேருந்தை கொளுத்த போறாரு, குடிசைகளை கொளுத்த போறாரு. கடந்த காலங்களில் குடிசையை கொளுத்திருக்காரு, ரயில்ல கல்லை விட்டு எரிஞ்சிருக்காரு, பேருந்துகளை சுக்குநூறா உடைச்சிருக்காரு. இது எல்லாம் யார் செஞ்சதுன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி Ramadoss தலைமையில நடந்த போராட்டம் அப்படிங்கிற பேர்ல நடந்த வன்முறை.
உரிமைக்காக செஞ்சோம்ன்றாங்களே.
அந்த இது இல்லை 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 இந்த வன்முறையைத்தான் இப்ப நான் செய்ய போறேன் அப்படின்னு அவர் வந்து மிரட்டி பார்க்காரு. ஆனா இதெல்லாம் ஒரு காலகட்டத்துல மக்களுக்கு வந்து அப்ப மிகப்பெரிய மீடியாக்கள்ல போராட்டத்தை நம்ம வந்து நியாயப்படுத்துவோம், எந்த ஒரு மக்கள் உரிமை போராட்டத்தையும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்வோம். ஆனா அதனுடைய வடிவம் இருக்குல்ல, அந்த வடிவத்தை கடந்த காலங்கள் நான் தவறு செஞ்சிருப்பேன், அதுவும் தவறு தான்.
ம்
இவர் எண்பது வயசு நெருங்கிடுச்சு, எண்பது வயசு கடந்துருச்சுன்னா இப்படி பேசக்கூடாது. நீங்க கலைஞர் இப்படி அவர் கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதை தாண்டி இருந்தார்.
ஆமா.
என்றைக்காவது இப்படி பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா? அண்ணாவோட பேச்சுல நீங்க எப்படியா பார்த்துருக்கீங்களா? பெரியாரோட பேச்சுல எப்படியா வன்முறை பேச்சை நீங்க பார்த்துருக்கீங்களா? பேசுவார், ஒழுங்கா இருந்துக்க ஒழுங்கா இருந்துக்க தான் சொல்லுவார் ஒழிய வன்முறையில இறங்கி அடி கொலை பண்ணு அப்படின்னு யாரையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட குறைந்தபட்ச பக்குவமே இல்லாத ஒரு கோமாளி தலைவர்னா அது Ramadoss தான். அப்பனும் மகனும் தமிழ்நாட்டின் இரண்டு கோமாளிகள். இந்த இரண்டு கோமாளிகளுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு.
ஒரு பலத்த பழுத்த அரசியல்வாதிகள் அப்படி அப்படி சொல்லலாமான்றேன்.
அதான் பழுத்த அரசியல்வாதி, நான் தான் சொல்றேன், பழுத்த அரசியல்வாதி தான். இப்போ என்னவாயிட்டார்னா, ஏற்கனவே சொன்னேன்ல, பத்தாயிரம் பேர் இருக்கிற நீ பத்தாயிரம் பேர் இருக்க ஒரு நபர் இந்த நாட்டை ஆட்சி பண்றாருன்னு நீங்க யாரை சொல்றீங்க? கலைஞரை சொல்றீங்க. இது சிறுபான்மைன்றார்.
பத்தாம் இருக்கிற ஒரு சிறுபான்மைங்கிறார். ம்.
நான் என்ன கேட்கிறேன், இதுதான் பெரியார் மண், இதுதான் தமிழ்நாடு.
ம்.
நீ சொல்றீங்கள பத்தாயிரம் பேர்னு, அந்த பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு சிறுபான்மை சமூகம் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் இந்த நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காரு.
ம்.
வெறுமனே ஆட்சி பண்ணிட்டு போல, இந்த தமிழ்நாட்டுக்கான பல முன்னேற்ற திட்டங்களை கொடுத்துட்டு போயிருக்காரு கலைஞர்.
ம்.
நீ அவரை சிறுபான்மை நீ பாக்குற. நாங்க என்ன பாக்குறோம்னா, இந்த நாட்டை முன்னேற்றி மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி தலைவர் நாங்க பாக்குறோம். இந்த வேறுபாடை முறை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
அப்ப இவரின் வந்து இத்தனை நாளாக இத்தனை காலமாக சமூக நீதி தலைவர், நாங்கள் அம்பேத்கர் வழியில் வந்தவர்கள், பெரியார் வந்தவங்க. படத்துல நீங்க தொடக்க காலத்துல பாத்தீங்கன்னா பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ்லாம் இருப்பாங்க.
ஆமா, இருந்துச்சுல்ல.
இந்த கட்சி தொடங்கும் போது இந்த நிறைய பேர் புதுசாக அந்த கட்சி தொடங்கும் பூரா பெரியார் அம்பேத்கர் படத்தை போட்டு ஒரு மேஜிக் ஷோ காமிப்பாங்க. அது மாதிரி அப்போ ஒரு மேஜிக் ஷோ காமிச்சாரு. அந்த மேஜிக் ஷோக்கு பல பேர் மயங்கிட்டாங்க.
ம், ம்.
தன்னை சமூக நீதி தலைவர், சமூக நீதி காவலர் நடவடிக்கை எடுத்தாரு.
இல்ல, அந்த காலத்துல சில நடவடிக்கை எடுத்தாருல்ல. ம்.
ஆனா அந்த நடவடிக்கை வந்து தொடக்க காலத்துல எல்லா பக்கமும் போய் சேரணும்.
ம், ம்.
வன்னியர் சமூக ஓட்டு மட்டும் நம்மளை ஜெயிக்க வைக்காது, பட்டியல் சமூக ஓட்டும் நமக்கு நிகராக இருக்குது, அந்த ஓட்டும் வேணும், அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல செஞ்சார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இப்போ நீங்க தொடக்க காலத்துல உங்களுக்கு என்ன அரசியலோ அதே அரசியல் இப்பவும் நீங்க வந்து பக்குவப்பட்டு தலைவராக இருந்தீங்கன்னா இந்த பேச்சு நமக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நாயக்கன் கோட்டால எவ்வளோ பெரிய கலவரம் நடந்துச்சு, அதுக்கு Ramadoss தானே காரணம், மறுக்க முடியுமா? நாடக காதல் அப்படின்னு ஒரு கேவலமான விஷயத்தை, இல்லாத ஒரு விஷயத்தை பட்டியல் சமூக மக்கள் மேல திணிச்சு பட்டியல் சமூக மக்கள்லாம் நாடக கால் செய்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக பெண்களை, வசதியான பெண்களை அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை பரப்புறது.
அந்த கூட்டமைப்பு ஒண்ணு உருவாக்குனாரே.
தலித்தல்லார் கூட்டமைப்புன்னு வெக்கமில்லாம நீங்க உருவாக்குறீங்க.
ஆனா
தலித்தல்லார் கூட்டமைப்பு நீங்க உருவாக்குறீங்க. இன்னைக்கு அது என்னாச்சு?
தமிழ் சாதிகளின் கூட்டமைப்பு.
எல்லா சாதி, தமிழ் சாதி, ஆதி எல்லாமே என்னாச்சு? இப்போ குடிதாங்கி ஐயான்னு சொன்னீங்கல்ல, இப்போ குடிகளோட தலைவராக இருக்கக்கூடிய நீங்க, அந்த குடிதாங்கி கூட்டமைப்புக்கு இருக்க தலைவர் நீங்க, என்ன நீங்க உங்களை சீன்றது காலில் அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கீங்க. தெரிஞ்சு நீங்க சட்டமன்ற உறுப்பினர்லாம் வேணாம், Ramadoss ஏ வந்து எம்எல்ஏக்கு நின்னா கூட தோத்து போயிடுவார். அப்படிதாங்க நிலைமை இருக்குது. அதனாலதான் அவர் விரக்தியின் உச்ச கட்டத்துல
இல்ல, அந்த பேச்சுல ஒரு தொனி முன்னெப்பொழுதும் இல்லாத விட தெரியுது.
அதுதான்
நீ என்ன, நீ யாரு, இந்த மண்ணுக்கு நீ சொந்தமானவனாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கிற சீமானோட அந்த கேள்வி ஒட்டி வர மாதிரி தெரியுதே.
நான் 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 அதையே நான் கேட்கிறேன், அதுதான் நான் கேட்கிறேன். இந்த கீடுகட்டவன் சீமான் பண்ண அரசியல் இருக்குல்ல, அதை இவர் பேசுறாரு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சொல்றீங்க?
Ramadoss உக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்?
விட்டா நீ அவரே வடுக வந்துருன்னு சொல்லுவீங்க இருக்குது.
நான் அப்படிலாம் சொல்ல போறதில்லை. இவர்களை போல லேப்டாப்ஸ்க்கு தயாரில்லை.
சரி.
உங்களுக்கும் இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம் நான் கேட்க வரேன்னா, நீங்க ஒரு சமூகத்தை சார்ந்திருக்கீங்களா, வன்னியர் சமூகத்தை.
ம். ஆமா.
அந்த வன்னியர் சமூகத்துக்கு என்ன பண்ணி என்ன பண்ணிருக்கீங்க?
அவங்க தானங்க பத்து புள்ளி ஒதுக்கீடு எம்பிசி ஆனது.
நான் கேட்குறேன், நான் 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 கேட்குறேன், அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
அதற்கு சார் ஒன்று, எல்லா ஒரு அரசியல் கட்சியுமே சாதியை பின்புலமாக கொண்டு வந்து ஒரு அரசியல் தொடங்குற கட்சி எல்லாமே தொடக்க காலத்தில் அந்த சாதிய மக்களுக்கு ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை செய்வாங்க. அது எதற்காகனா அந்த மக்கள் மத்தியில் நம்ம போய் சேரணும், அப்போதான் கடைக்கோடிலுக்கு அந்த சமூகத்தின் வாக்கு நமக்கு கிடைக்கின்றதுக்காக சில வேலைகள் செய்வாங்க.
ம். ம்.
சில பேர் தன்னலம் இல்லாமல் செய்வாங்க, சில பேர் சுயநலமா இந்த வேலையை செஞ்சு கொடுத்தா அந்த ஓட்டு நம்ம சாதி ஓட்டு நம்ம விட்டு போகாதுன்றதுக்காக செய்வாங்க. அப்படியாக செய்யப்பட்ட வேலைகளை பல வேலைகள் ராமா செஞ்சிருக்காருன்னு சொல்றேன். ஏன்னா இப்போ இப்படி நாங்கள் சொல்லுவதற்கு அப்படி சொல்ல விரும்பலை.
ம்.
கடந்த கால உழைப்பை நாம் மதிக்கணும்.
ம்.
ஆனா அப்படியான இடத்துக்கு Ramadoss தான் இன்னைக்கு நம்மளை பேச வைக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்னு சொல்றீங்கல்ல, உங்க சொந்த மண்ணிலே உங்களால் வெற்றி பெற முடியல, உங்களால் மறுக்க முடியுமா?
ம். ம். இடைத்தேர்தல சொல்றீங்களா?
எல்லா தேர்தலையும் சொல்றேன், எந்த தேர்தலும் நீங்க வெற்றி பெற்றீங்க?
ம். ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்க சொந்த மருமகள் சௌமியா அன்புமணி இப்போ போட்டி போட்டாங்க.
கொஞ்சம் ஓட் தோத்துட்டாங்க. ம்.
உங்க குடும்பமே பிரச்சாரம் பண்ணீங்க. உங்க பேத்தி சௌமியா அன்புமணி பொண்ணுங்க வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணாங்க, அப்புறம் ஊருக்கு போயிட்டாங்க. அது ஒரு விஷயம்.
ம்.
பிரச்சாரம் பண்ணாங்க, குடும்பமே விழுந்து விழுந்து பிரச்சாரம் பண்ணீங்க. உங்க சொந்த மண்ணு, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் நீங்க. அப்ப இந்த மண்ணுல சொந்தக்காரர் நீங்க ஏன் தோத்து போனீங்க? இந்த மண்ணுல வாழ்கிற மக்கள் உங்களை ஏத்துக்கல.
அரசியல்ல அரசியல வெற்றி கொள்வது சகஜம் தானே.
நீ எதை எப்படி சொல்லுவீங்க சார்?
ம்.
நீங்க அரசியல்வாதி, நான் இந்த மண்ணோட மைனன், நான் இந்த இந்த மக்கள் என் பின்னாடி இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த மக்களை எப்படி உங்களை ஏத்துக்குவாங்க? ஏத்துக்கல. இல்ல நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க வர்ற தேர்தலை பார்ப்போம்.
ஏங்க அவர் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு, நல்லா கவனிங்க.
நீங்க ஒரு பத்து பதினஞ்சு பத்து நீங்க சட்டமன்ற உறுப்பினர்ல மண்ணின் மைந்தர்களாகிய நீங்க
அவர் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. எனக்கு வந்து அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, உன்னையெல்லாம் நான் வந்து கோடையில பாக்கணுமான்னு கேக்குறாருல்ல.
இல்ல இல்ல நாங்க வந்து இதுக்கு வேற மாதிரி சொல்லுவோம். அசிங்கமா இருந்தா செத்துப்போம் மூதேவி அப்படின்னு சொல்லுவோம் நான் எங்க ஸ்டைல்ல.
என்ன?
ஆனா அது வயது, அவர் வயதுக்கு சொல்றேன், அப்படி சொல்லுவோம்.
ம்.
நான் நினைச்சேன்னா அப்படி சொல்லிட முடியும். அது வேண்டான்னு பாக்குறது நாகரிகம் இல்லை.
சரி.
இவர்களை போல ஏங்க கோவமே இல்லைங்க, ஆற்றாமைங்க.
இல்ல அவர் ஏன் அந்த கோவத்துக்கு போறாருன்றேன். ஒருவேளை
கோவம்ல ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. அவருக்கு என்ன கோட்டுற? அவர் அவர் வந்து மக்களுக்கு அப்படி இறங்கி போராடி கிழிச்சுட்டாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ம், ம்.
அவருக்கு ஆற்றாமை இருக்கு. இன்னமும் நம்ம மகனை வந்து எம்பி ஆக மாட்டாங்க, நம்ம மருமகளை எம்பி ஆக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் கூப்பிட்டு வச்சு இங்க வாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு சீட்டு தர்றேங்க, போய் தொலைங்கன்னு சொன்னா இவர்களை பேச மாட்டாருங்க.
ம்.
ஸ்டாலினை போல ஒரு முதலமைச்சரை பார்க்க முடியுமா? என்னுடைய நண்பர், நாங்க எல்லாம் ஒன்னா சாப்பிட்டா ஒன்னா தூங்கணும்னு சொல்லுவாருங்க.
ஏங்க திராவிட கட்சியோட நாங்க கூட்டு வச்சா தாயோட உறவுன்னு சொன்னார்ல, அது நடந்துச்சு, அது வேற விஷயம்.
அப் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கம் இல்லாம அதிமுக கூட்டணி வச்சிங்கல்ல, அது அப்புறம் அது அப்புறம் எதுக்கு பேசுறீங்க? அப்புறம் தாயோட நீங்க ஏதாவது சொல்றீங்க.
இல்ல இன்னைக்கு பேச பார்த்தா கோவம் பேசாத, ஒரு வயதான காலத்துல த-, தடபெறல் வரான்றேன்.
நான் நான் நீங்க கோவம் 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 சொல்லாதீங்க, எனக்கு சிரிப்பு வருது. ஒரு நல்ல இன்டர்வியூ வந்து நீங்க நகைச்சுவை ஆக்காதீங்க. அவர் கோவப்படலை, அவர் கோவம் இல்லைங்க.
நகைச்சுவையா கலங்க, அதோட கோவத்தோட வெளிப்பாடு தானே அது.
அவர் கோமாளித்தனம் பண்றாரு. உங்களுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. நான் எத்தனை உதாரணம் சொல்லிட்டேன். நீங்க வடிவேலுக்கு நகைச்சுவை பாருங்க, முகத்தை வர்றப்ப வச்சுட்டு கால் கிடுன்னு இருக்கும். அதே தான்.
என்ன பில்டிங் டாங் பேஸ்ட் மட்டும் வீக்குன்ற மாதிரியா காமெடி ஆக்குறீங்களா நீங்க?
ஆமா, அதே தான், அதே ஆ நான் காமெடி ஆக்கல, ஐயா தான் அப்படி பேசியிருக்காரு. ஐயாவுக்கு வந்து விரக்தி ஆகி போச்சு, கடைசி காலத்தை நெருங்கிட்டாரு.
ஏங்க அவர் ஒரு
தான் இருக்க காலகட்டத்திலேயே ஒன்றாகலை. நான் வந்து உன்னை கோட்டையில வந்து பார்க்கணுமா,
ம்
எனக்கு அவமானமா இருக்குது, உனக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்ன்றியே, வெக்கம் இல்லாமல் நீ எதுக்கு திமுக கூட்டணி வச்ச? கடந்த காலம் எத்தனை முறை திமுக கூட்டணி வச்சிருக்க?
அது கடந்த காலம்ங்க.
கடந்த காலம் தான் பேசலாம், பேசக்கூடாது.
ம்
இந்த மாதிரிலாம் பேச அப்போ நான் வேற எதையா சொல்லிடுவேன். கடந்த காலம் இந்த காலம் பேசக்கூடாது. அப்போ உனக்கு தெரியலையா?
இல்லை, காலந்தோறும் கூட்டணிகள் மாறுவது இயல்பு தானே.
இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணுக்கு ஆஹா கூட்டணி மாறுறது வேற, இந்த மண்ணுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ கலைஞர்கிட்ட போய் சீட்டு கொடுங்க, கலைஞர் அவர்களே சீட்டு கொடுங்க, நீ எங்கள் மா எங்கள் மாம்பழமும் மஞ்சள், நீங்கள் மா கழுத்தில் போட்டிருக்க துண்டு மஞ்சள் அப்படிலாம் உட்காந்து பேசுனீங்களே, பேசுனீங்க தானே?
இல்லை, அப்படி பார்த்தா எம்பிசி இடஒதுக்கீடு கொடுத்தது வன்னியர்கள் அவர் தான் கொடுத்தாரு.
மறுக்க முடியுமா உங்களால்? ஏன் கலைஞரை பார்த்தீங்க? கலைஞரே உங்களுக்கும் இந்த மண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அப்படி வர்றப்ப உட்காந்துருக்கோம்ல. நான் அதான் சொல்லலை, இப்போவும் முதலமைச்சர் MK Stalin அடுத்த வர்ற சட்டமன்ற தேர்தலில் வாங்க உங்களுக்கு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு போட்டு தர்றோம் வாங்க அப்படின்னு சொன்னால் Ramadoss இப் உடனுக்கு உடனே அந்த பேச்சை மாற்றிப்பார்.
ம்
என்ன மாற்றிப்பார்னா, மு க ஸ்டாலினை போல ஒரு முதலமைச்சரை பார்க்கவே முடியாது, இந்த மண்ணின் மைந்தன் MK Stalin, கலைஞர் இந்த மண்ணை உயர்த்தியவர், இந்த க இந்த மண்ணுக்காக உழைச்சவர், இந்த மக்களின் முன்னேற்றத்துக்காக உழைச்சவர், இன்னும் சொல்ல போனா வன்னியர் சமூக மக்களின் உழை முன்னேற்றத்துக்காக உழைச்சவர் கலைஞர் தான்.
இப்போ பேசுக்க மாற்றிடுவோன்றீங்களா?
இன்னும் சொல்ல போனா பாமக என்கிற கட்சியை பல முறை சட்டமன்ற உறுப்பினர் வெளில வச்சது கலைஞர் தான் அப்படின்னு சொல்லுவார்.
இங்கே நூறு சதவீதம் அப்படியே மாற்றி.
அப்ப அப்படிதான் சொல்லுவார், அப்படிதான் சொல்லுவாரு.
சரிங்க, நான் ஏன் கேட்குறேன்னா இப்போ அவர் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்வரை நோக்கி ஒரு டார்கெட்டாக ஒரு விமர்சனமாக தொடர்ந்து எல்லா கட்சிக்கும் ஏன் குறிப்பாக பிரேமலதா பார்த்துருப்பீங்க.
இது இது எப்படி தெரியுமா?
ம் அவங்க பேசுனதும் உடல் உடல்ல மயமாச்சு.
அது பிரேமலதா இருக்கட்டும், பார்த்தேன் பிரேமலதா பிரேமலதா போன்ற நபர்கள்லாம் எப்படி நீங்கள் பார்க்கணும்னா, ஒரு நம்ம அந்த சாக்கடையில் பன்றியை பார்த்தா போவோம்ல, அந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் ஒதுங்கி போயிடணும். ஏன்னா விஜயகாந்த் இறந்துருக்கார். விஜயகாந்த் இறந்தபோது எவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அது விஜயகாந்துக்காக வந்த கூட்டம், தேமுதிகாக வந்த கூட்டம் கிடையாது. அதை எவ்வளோ அற்புதமாக அந்த நிகழ்ச்சி, அந்த இறுதி சடங்கை வந்து திமுக நடத்தி கொடுத்தாங்க. ஏதாவது ஒரு இடையூறு செஞ்சாங்களா?
ஆமாம், ரெண்டு முறை போனார். ம் இல்லை, இது அவனுக்கு தெரியாதான்றேன்.
எத்தனை முறை முதலமைச்சர் போனார்? இதெல்லாம் தெரியும்.
ம்
அப்போது நீ அவருடைய உடல்நிலையை சொல்லி அவருக்கு வந்து கை நடுங்குது, இதை மறைக்கிறதுக்கு வேட்டி சட்டை கட்ட மாட்டாரு, பேண்ட் சட்டை போட மாட்டாருன்னு சொன்னால், பேண்ட் சட்டை போடுறான்னு சொன்னால், இதே கேள்வியை விஜயகாந்தை நோக்கி வச்சா என்ன ஆகும்? விஜயகாந்த் தன்னுடைய கடைசி காலகட்டங்களில் எப்படி இருந்தார்?
அது முறையா இல்லை. இல்லை ம் ம்
அப்படி நம்ம வைக்கக்கூடாது, நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா விஜயகாந்த் மேல நமக்கு மரியாதை இருக்குது. விஜயகாந்த் என்ற மனிதர் நல்ல மனிதர், அவருடைய அரசியல் வேற அப்பாற்பட்டது. ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் நிறைய நன்மைகள் அந்த மக்களுக்கு செஞ்சிருக்கார், அவர்கள் மதிக்கிறோம். ஆனால் அவருடைய பெயரை கெடுப்பதற்குன்னு இருக்கிற ரொம்ப மோசமாக இருந்துச்சு இல்லையா?
மறுக்க முடியாது. ஆனால் அவர் கடைசி காலம் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு இல்லையா?
ரொம்ப பாதிக்கப்பட்டார், அவரால் பேச முடியல, நிற்க முடியல, மேடைகளில் போட்டு அவர் கொடுமைப்பட்டது இந்த விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, கலைஞர் கடைசி காலத்தில் நெருங்குறார். அவரை ஒரு வருஷம் வீட்டில் வச்சு பொத்துனாப்புல வீட்டை அவர் குழந்தை மாதிரி பார்த்துட்டாங்க திமுகவில். இந்த அம்மா என்ன பண்ணாங்க? இந்த அம்மா வாக்கு வாங்குவதற்காக, இந்த கட்சி உயிரோட என்ன இருக்குப்பா அப்படின்னு காட்டுறதுக்காக தொண்டர்கள் மத்தியில விஜயகாந்தை போட்டு அவர் கையே தூக்க முடியாது, இவங்களா கையை தூக்கி காட்டுறது. ஒரு பக்கம் தலை சாயும், விஜயகாந்த் தலை சாயும், தலையை நிமித்துறது.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எதுக்காக செஞ்சீங்க? எதுக்காக செஞ்சீங்கன்னா அந்த கட்சி ஆஹ் அந்த கட்சியை நீ காப்பாத்திக்கணும்.
அவர் கடைசி காலத்துல பொதுச்செயலாளர் கூட ஆனாங்களா? அவரை வச்சு அந்த நிலைமையில கூட பொதுச்செயலாளர்.
விஜயகாந்த் காலகட்டத்திலே விஜயகாந்துக்கு அடுத்து பிரேமலதா அப்படின்னு மக்கள் மத்தியில காமிச்சுக்கணும் அப்படின்னு விஜயகாந்தை கொடுமைப்படுத்தினது. இன்னும் சொல்ல போனா அவங்க தனிப்பட்ட முறையில் நிறைய பார்த்துக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இப்படி யாராவது அலக்கழிச்சிருப்பாங்களா? அவரை காப்பாற்ற முடியாதுன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவர் எப்படியும் மரணத்தை நோக்கி போக போறான்னு தெரிஞ்ச பிறகுமே கூட அவரை மேடைக்கு மேடை கூட்டு வந்து அவரை அளவு கொடுமைப்படுத்துனீங்களே. அதனால விஜயகாந்த் பிரேமலதா, விஜயகாந்த் மனைவி பிரேமலதாக்கெல்லாம் குறைந்தபட்ச அரசியல் அறிவு இல்லை. அப்படி அரசியல் இருந்தா என் மகனை நீங்க வந்து பாவம் பார்த்து ஜெயிக்க வச்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்.
உன் மகனை பாவம் பார்த்து ஜெயிக்க வைக்கிறதா போட்டி போடுறாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத அவர்களோட உயிர் நாடி மாதிரி இப்ப வரையும் பேசிட்டு இருக்கார்ல, அதன் விளைவாகத்தான் அந்த கோபம் வருது போல இங்க.
உயிர் நாடி எப்போ பேசுனீங்க கரெக்டாக சொல்லுங்க. உங்களுக்கு உயிர் நாடி உயிர் நாடி எப்பவுமே இருக்கணும், சரிங்களா?
ஆ.
உயிர் நாடி மாசத்துக்கு ஒருக்க துடிக்கக்கூடாது.
ம். ம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு உயிர் நாடி வந்திருக்குது, அதுக்கு முதல் நீங்கள் பேசலை.
ம்.
இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு எப்போ பேசுனீங்க?
ம்.
எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் பேசுனீங்க. அதுக்கு முதல் எப்போ பேசுனீங்க? சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னால் பேசுனீங்க. இப்போ வந்து சாதிவாரி கணக்கில் பற்றி எப்போ பேசுறீங்க? இதுக்கு முதல் இது இதுக்கு அங்கே அழு அழுதெல்லாம் சரிதாங்க, அழுகிற எல்லாரும் அழுவாங்க, சினிமா நிறைய பேர் அழுதுட்டு தான் இருக்காங்க, அது பிரச்சனை கிடையாது.
ஏ, ரெண்டு பேரும் மாறி மாறி அழுதாங்களாங்க. ம். இப்ப இதுலயும் அழுதுருக்காரு. இந்த கொடுத்த அப்ப வந்து Anbumani Ramadoss அழுதாரு.
ஏங்க இனிமே வாழ்நாள் முழுக்க இப்போ மட்டும் இல்லைங்க, இனி வாழ்நாள் முழுக்க அவர் அழுதுதான் இருக்க போறாரு.
அது காரணம் சாதி வாரி கணக்கு தான் சொல்றாங்கல்ல.
அதைத்தான் சொல்றேன், சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா?
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றேன். நீங்க பாஜக சட்டையை பிடிச்சி கேட்கணும், சாதிவாரி கணக்கெடுக்கிறா மயிரே அப்படின்னு கேட்கணும். கேட்குற துணிச்சல் இருக்கா? அங்க துணிச்சல் இல்லை. காங்கிரஸ்ல நாங்க எடுப்போம்னு சொல்றாங்க, அதை ஆதரிக்க உனக்கு வக்கு இல்லை.
ம். ம். ம்.
எடுக்க மாட்டேன்னு ஒருத்தர் அடம் பிடிச்சிட்டு இருக்கான் பாஜகக்காரன், அவனை ச தட்டி கேட்க துப்பு இல்லை.
ம்.
அந்த கூட்டணியிலே வெக்கமெல்லாம் இருக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சியில் ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அவசியம் சொல்லிட்டாரு, அதை ஆதரிக்க மாட்டேற. அப்ப என்ன நீ வேஷம் போடுற? என்ன பகல் வேஷம் போடுற நீ?
அவர் தமிழ்நாட்டுல நீங்க எடுங்கன்றாரு.
ஏங்க இந்த வெங்காயத்தை போய் சொல்லாதீங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுக்கணும். அதை. மோடிக்கு பக்கத்துல யார் இருக்கா? நிர்மலா சீதாராமன் இருக்காங்க.
ம்.
நிர்மலா சீதாராமன் பக்கத்துல யார் இருக்கா? அன்புமணி இருக்காரா இல்லையா?
ஆமா.
அந்த அம்மா வந்து பட்ஜெட் தான்பா அப்படின்னு வாசிச்ச உடனே ஆமா ஆமா சரிதாம்மா நீங்க சொல்ற சரிதாம்மா அப்படின்னு சொன்னது யாரு?
ம்.
Anbumani Ramadoss தானே.
சரி.
அந்த அம்மா தமிழ்நாடு பேர் நாங்கள் வாசிக்க முடியாதுன்னா இவர் ஆமா அப்படின்னார்ல, தமிழ்நாடு பேர் எதுக்கே வாசிக்கணும் அப்படின்னார்ல. வெக்கம் இல்லாமல் தமிழ்நாட்டில இருந்து போயிட்டு தமிழ்நாடு பேர் நாங்கள் வாசிக்க மாட்டோம், இருபத்தஞ்சு ஆளை கொடுங்க அப்படின்னு சொல்றீங்களா நீங்க?
ம்.
அப்படி அங்கே இருக்கக்கூடிய பாஜகவோட இணக்கமாக இருக்கக்கூடிய நீங்க அங்கே கேட்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? இங்கே மேடை போட்டு உட்காந்துட்டு பாமக தொண்டர்கள் மத்தியில் உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து கணக்கு எடு கணக்கெடுன்னா அங்கே எங்கே இருக்கிற மங்கள் எடுக்கணும்.
கணக்கு என்ன?
பீகார் எடுத்துருக்காங்கல்ல, பீகார் எடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல அவர்.
உங்க உங்க மாநாடு மேடையில் உட்காந்து கணக்கு எடுப்பாங்களா? எழுபது சதவீதமோ அறுபத்தஞ்சோ நினைக்கிறேன்.
ஆமா, எழுபத்தி சதவீதம்.
அதுக்குள்ள வந்து ஒரு பார்ப்பன நேராக நீதிமன்றத்துக்கு போய் ஐயா அதெல்லாம் செல்லாது, நீ எடுக்கக்கூடாதுன்ட்டான். இப்போ தடை போட்டிருக்கு பீகார்ல, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா, அது தடை போட்டிருக்கு, அது போட்டிருக்காங்க. ஆமா.
பீகார் வந்து ஸ்டேட் தானே எடுத்தாங்க, அது தடை போட்டிருக்கா இல்லையா?
ம்.
அப்போ தமிழ்நாட்டில் அதனால வருமா இல்லையா? அப்போ நீ யாரை கேட்கணும்? எல்லா அதிகாரமும் யார்கிட்ட இருக்கு? ஒன்றியத்தில் இருக்கா, இங்கே இருக்கா? அப்போ ஒன்றிய அரசு தான் நீங்கள் கேட்கணும், பாஜகவை தான் நீங்கள் கேட்கணும். பாஜகவை கேட்க வக்கு இல்லாமல் நான் வந்து உங்ககிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை கேளுன்னு சொல்லி சொன்னா நீ மத்திய அரசை கேளு, ஏன் கேட்க மாட்ற? மத்திய அரசு கேட்கற கேட்க பயப்படுற, ஏன் பம்புற? சத்திரியர் என்றால் ம் ம் என்று சொல்ல வேண்டும். மோடியை பார்த்து ஐயா ம் ம் கணக்கெடுங்க சொல்லு, ஏன் அப்பா மட்டும் வாயை பொத்திக்கிற நீ? அப்ப நம்ம உனக்கு என்னாச்சு? இது இது அயோக்கியத்தனங்க, மக்களை ஏமாற்றுற வேலை. உங்க மேடையில வந்து எல்லாம் கணக்கெடுக்க மாட்டாங்க. உங்க மேடையில கணக்கெடுக்கணும்னா ஐயா பாமக மேடையில வந்து இத்தனை பேர் தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்காங்க, இத்தனை பேருக்கு வந்து சரக்கு சப்ளை பண்ணியிருக்கு, இத்தனை பேருக்கு பிரியாணி போட்டிருக்கு, அந்த கணக்கு சொல்லுவாங்க உங்க மேடையில.
ம்.
இந்த இந்த மேடையில வந்து இத்தனை குத்தாட்டம் டான்ஸ் போட்டோம் பெண்களை வச்சு, அதை வச்சு கூட்டம் கூட்டணும் அப்படின்னு கணக்கு வரும். அந்த கணக்கு வரும், அது வேற. இத்தனை வண்டியில இருந்து நம்ம ஆளை கூட்டம் வந்திருக்கோம், இத்தனை பேருக்கு பணம் கொடுக்கணும், அந்த கணக்கு வேற. அந்த கணக்கை நீங்க போட்டுக்கலாம். சாதி வாரி கணக்கெடுப்பு உங்க மேடையில எடுக்க முடியாது. நீங்க போய் உங்க மோடியை பார்த்து பேசுங்க, உங்க அமித்ஷாவை பார்த்து பேசுங்க, குறைஞ்சபட்சம் உங்க நிர்மலா சீதாராமன் போய் அம்மா நீங்க நிதியமைச்சராச்சு நீங்களா அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். அதை செய்யாம திரும்ப திரும்ப நீ வந்து மாநில அரசை கேட்கறது, நீ யாரு உன்னை வந்து கெஞ்ச கெஞ்சணுமா கோட்டைக்கு வந்து பார்க்கணும், பார்க்காத உன்னை யார் பார்க்க சொன்னா?
ம்.
உன்னை அவர் எதுவும் கேட்டாரா? நீ ஒன்றும் வன்னிய சமூகத்தோட ஒட்டுமொத்த அத்தாரிட்டி கிடையாது. நீ ஒட்டுமொத்த அத்தாரிட்டியாக இருந்தால் நீ எல்லா தேர்தலும் ஜெயிச்சிருப்ப. நீ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்கிற உனக்கு அந்த அஞ்சு அந்த புள்ளி அஞ்சு இருக்குல்ல, அந்த சதவீத வன்னிய சமூக மக்கள் ஓட்டு போடலாதான் உண்மை. அதை மறுக்க முடியல.
அந்த அளவுக்கு உண்மைன்றீங்களா? ஏங்க மாநில பிரதிநிதிங்கிறாங்க.
ஆமா, யார் எங்க ஏங்க எல்லா பிரதிநிதியும் சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம்.
இங்க சாதி சங்கத்துக்கார தென் மாவட்டத்தில் ஒரு ஐம்பது சாதி சங்க தலைவர் இருக்கான். அவன் எவனா எம்எல்ஏ இருக்கானா, எம்பியா இருக்கானா? ஒரு தாங்க முடிஞ்சதா? ஒரு போய் ஆக முடியல. ஏன்னா அவங்க மக்கள் ஏத்துக்கல,
அந்தந்த மக்களை ஏத்துக்கலங்கிறீங்க.
மக்கள் ஏத்துக்கல, அவங்களால கவுன்சிலர்.
அது போலதான் வன்னியருமா?
ஆமா, நீங்க நல்லா கவனிங்க, திருமாவளவனை நாங்கள் தோற்கடிப்போம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா.
பானையை உடைப்போம், அதாவது திருமாவளவனோட சின்னம் அதை வந்து உடைக்க போறாரு, அதாவது இவர் தோற்கடிக்க போறாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா கடைசியில மக்கள் என்ன பண்ணாங்க, பானையை தூக்கி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க திருமாவளவனை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை. ஆனா மாம்பழ கொட்டையை நசுக்கி விட்டாங்க, மாங்கொட்டையை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாங்க. அப்படி நசுக்கு
அது தோல்வி தானே சார், அது அரசியல்ல தோல்வி, அது சகஜம் தானே.
இல்லைங்க, நான் சொல்ல வர நான் சொல்ல வர விஷயத்து முதல்ல முழுசா உள்வாங்கிக்கிங்க.
ம்.
நாம் என்ன சொல்ல வரோம்னா, நான் வந்து வன்னிய சமூக மக்களோட பிரதிநிதி, வன்னிய சமூக மக்களுக்கு நான் தான் ஒற்றை தலைவர் அப்படி நீ சொல்றத உன் சமூக மக்களை ஏத்துக்காம திருமாவளவன் ஜெயிக்க வச்சிருக்காங்க. மறுக்க முடியுமா இல்லையா? அதிக அளவுல வாக்கு எங்க வாங்கியிருக்காரு திருமாவளவன்? வன்னிய சமூக மக்கள் வாழ்கிற பகுதியில் தான் சிதம்பரத்துல ஓட்டு வாங்கியிருக்காரு. எப்படி வாங்கினாரு? அப்போ உன்னை மதிக்கலை, நீ மண்பானை உடைப்பேன்னு சொன்ன, அதை யாரும் கேட்கல. மாறாக என்ன ஆகி போச்சு, மக்கள் இருடா உன்னை பானையை உடைக்க சொல்றா இருந்தா அப்படின்னு சொல்லி கொட்டையை பிடிச்சி நசுக்கி விட்டாங்க, மாங்கொட்டையை.
உங்களுக்கு புரியுதா?
ஓகே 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 சரி ரைட்டு நீங்க ஓகே
அப்ப தோத்து போயிட்டீங்கல்ல, படுதோல்வி அடைஞ்சிட்டீங்கல்ல. அப்போ வன்னியர் சமூக மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. திரும்ப சொல்றேன், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்குறீங்கல்ல, அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்க அந்த வெறும் அஞ்சு சதவீத மக்கள் கூட வன்னியர் சமூக மக்களோட உங்களை ஏற்றுக்கவே இல்லை.
ஓகே, ரொம்ப கடுமையான விமர்சனத்தை காத்திரம் முன் வச்சிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரக்கல நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.